வணக்கம் நண்பர்களே. மீன ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். மீன ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் ஒரு எதிர்பாராத அளவுல நெருக்கடி ஏற்பட்டிருக்கலாம். தொழிலும் சரி, செய்யக்கூடிய வேலையிலும் சரி, அடுத்தடுத்து பிரச்சனை, மனசுல குழப்பம், வாழ்க்கை துணையோட சங்கடம்னு உங்க வாழ்க்கையில பெரும்பாலும் கழிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை. தொடர்ந்து மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பீங்க. குடும்பத்துல சண்டை சச்சரவு, குடும்பத்துல ஒரு நேரம் நல்லா இருந்தா இன்னொரு நேரம் ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது வந்திருக்கும். பொருளாதார வகையில நெருக்கடி. இந்த காலத்துல உங்களுக்கு எல்லாமே இனி ஆவணி மாசத்துல ஒரு படிப்படியான மாற்றம் இந்த செயல்பாடுல கிடைக்கும். தொடர்ந்துமே விலகி போன உறவு கூட இந்த காலத்துல உங்களை விரும்பி தேடி வரக்கூடிய நேரம். உற்றார் உறவினர் வகையில ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு எல்லாமே இனி மாறப்போகுது. உங்க மேல ஏற்பட்டிருந்த வீண் பழி, செய்யாத குற்றத்துக்கு நீங்க செஞ்ச விஷயம், பொன்பொருள் இழப்பா இருக்கட்டும், குடும்பத்துல பிரச்சனையா இருக்கட்டும், இனி எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது. தொடர்ந்து எதிரிகள்ங்கிறது உங்க வாழ்க்கையில இல்லைன்னு சொல்லலாம். சமுதாயத்துல ஒரு செல்வாக்கான நிலையை பெற போறீங்க. இந்த ஆவணி மாத காலகட்டங்கள்ல மீன ராசி அன்புகள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி மீன ராசி அன்பர்களுடைய ஒரு பொதுவான பண்புகளை நம்ம பார்த்துடலாம். காலச்சக்கரத்துல கடைசி ராசி தான் மீன ராசி. இது ரெண்டு பட ராசி சொல்லுவாங்க. எது கொடுத்தாலும் ரெண்டு ரெண்டா கிடைக்கும். இன்பமா இருந்தாலும் சரி, துன்பமா இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். பெரு பெரும்பாலும் நடுத்தரமான உயரம், அகலமான நெற்றி, கூர்மையான கண்கள் இருக்கும். இவங்க கண்களுக்கிடையே ஒரு தனி அழகு இருக்குன்னு சொல்லலாம். பேசுறது இவங்க வந்து மௌனமா தான் பேசுவாங்க. இருந்தாலும் பேச்சுல ஒரு நயங்கிறது ஒளிஞ்சிருக்கும். நடக்கிறப்ப சரி இவங்க கையை வீசி தான் நடப்பாங்க. உடலை குலுக்கின மாதிரி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்க கஷ்டத்தை கூட தன்னோட கஷ்டமா நினைச்சு செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்க மனசுல எந்த ரகசியமும் இருக்காது. மனசுல இருக்கக்கூடியதை வெளிப்படையா சொல்லிடுவாங்க. கொஞ்சம் பயந்த சுபாவம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் வீண் விவாதங்களை இவங்க வாழ்க்கையில் தவிர்த்துட்டாவே எந்த வம்புமே கிடையாது. பெரும்பாலும் நீங்க பேசுறப்ப கொஞ்சம் கவனமாக தான் உங்ககிட்ட மற்றவங்க பேசணும். சின்ன விஷயமா இருந்தா கூட அதுல இருக்கக்கூடியதை நிறை குறைகளை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. பெரும்பாலும் பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. தந்தை பொருளாதாரம் பார்த்து நீங்க வளர்ந்தவங்க. சின்ன வயசுல இருந்தே உங்க குடும்ப கஷ்டங்களை நீங்க பார்த்து வளர்ந்ததால உங்க குடும்பத்துல எந்த சூழ்நிலையா இருந்தாலும் உங்களால சமாளிச்சு வெளி வர முடியும். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசிடுவாங்க. இது சில நேரம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சாலும் ஒரு சில நேரங்கள்ல அது பாதகமா தான் அமைஞ்சிரும். ஏன்னா இவங்க பேசுற பேச்சு நெருப்பு மாதிரி இருக்கும். மற்றவங்கள ஒரு சில நேரம் காயப்படுத்தணும்னு சொல்லலாம். இருந்தாலும் இவங்க ஜாலியான பேர் வழிதான். பெரும்பாலும் கற்பனை நயத்தோட பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னோட குழந்தைங்க மேல பாசம் அதிகமா இருக்கும். தன்னோட குழந்தையை விட சகோதர உறவு குழந்தைகள் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க செய்யக்கூடிய வேலையால மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அண்ணன் தம்பியை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு தான். இருந்தாலும் நீங்க பெரும்பாலும் சகோதர ரீதியாக உங்களுக்கு உதவி கிடைக்காதுன்னு சொல்லலாம். சகோதரர்கள் இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில சண்டை ஏற்பட்டு கொஞ்ச காலத்துக்கு பேசாம இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எப்போதுமே மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு உங்களுடைய உழைப்பு தான் கடைசி வரைக்கும்னு சொல்லலாம். உங்களுடைய சொந்த உழைப்பாலேயே வீடு, வண்டி வாகன வசதி, நிலம் வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாமே உங்களால் அமையும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு சிறப்படையக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. பரிபூர்ண ஆயுளுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்க கூட்டு குடும்பமா இருக்கணும்னு தான் நினைப்பீங்க. இருந்தாலும் உங்க குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே தனித்து வாழக்கூடிய வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்கும். பல சோதனை இன்னல்கள் ஏற்பட்டாலுமே உங்க வாழ்வு சிறப்படையும். அதே மாதிரி நீங்க உயர்ந்த மனிதராக இருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு மற்றவங்களோட உதவிங்கிறது எப்போதும் கிடைக்காது. தந்தையை முன்னுதாரணமாக கொண்டு நீங்க முன்னேறுவீங்க. அதே மாதிரி உங்களை விட உங்களுடைய வாழ்க்கையில உங்க குழந்தைகளுடைய வாழ்க்கையில சிறப்படையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. உங்க முன்னோர்களை பொறுத்த வரைக்குமே பெருமைப்பட வாழ்ந்தவங்களா தான் இருப்பாங்க. பெரும்பாலும் பிறந்த ஊர்ல மனைவி அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தைகளால உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படலாம். குழந்தை பிறந்த உடனே உங்களுடைய பொருளாதார சிறப்பா இருக்கும். அதே மாதிரி உங்க வாக்கு பலிக்குன்னு சொல்லலாம். தந்தை மூலமா வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு, வருமானம் தேடி வரக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த விரல்ல காதுகள்ல உங்க வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படலாம். பூர்வீக சார்ந்து பார்த்த விஷயம் எல்லாமே உங்க வாழ்க்கையில இருந்தாலுமே உங்க நிர்வாக திறமையால தான் எல்லாமே சிறப்பாக கிடைக்கும். அரசு வழியில கூட உங்களுக்கு ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வாழ்க்கையில வரவும் செலவும் பொறுத்த வரைக்கும் சமமா இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், உங்களுக்கு எப்போதும் சிறப்பு தான். குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே மனமொத்த தம்பதியில இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் சண்டை சச்சரவு இல்லாம மட்டும் இருக்காது. தாமரையில தண்ணீர் மாறுதான், ஒட்டி ஒட்டாம தான் இருப்பீங்க. இருந்தாலும் குடும்பத்தை நேர்த்தியா கொண்டு வந்துருவீங்க. உறவினர் வகையிலுமே உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பா இருந்தாலுமே உறவினர்களால கடைசி வரைக்குமே தொல்லை இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க உங்க வாழ்வு சிறப்படைன்னு நினைச்சீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் பக்கத்துல திருவானைக்கோவல் சென்று நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. திருவானைக்காவல்ல இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரரை நீங்க வழிபாடு செய்யறதும் அந்த ஆலய தெய்வங்களை வழிபாடு செய்யறதும் உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். குறிப்பா இந்த ஆவணி மாச காலகட்டங்களில் நீங்க சிவபெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் சேர்த்தே வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஆவணி மாச கிரகநிலையை பொறுத்த வரைக்குமே உங்க ராசிநாதன் குரு சகாய ஸ்தானத்துல இருக்கிறாங்க. அவரோட தைரியக்காரகன் செவ்வாய் இணைஞ்சிருக்கிறதால தைரியத்தோட தன்னம்பிக்கையும் இந்த காலத்துல பிறக்குது. இதனாலேயே வாழ்க்கைங்கிறது ஒரு சீரா ஏற்படும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை, பொருளாதார ரீதியா ஏற்பட்டிருந்த விஷயம் எல்லாமே மாறப்போகுது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி தான். உங்க வீடு தேடி நல்ல வாய்ப்பு எல்லாமே வரும். அதே மாதிரி நல்ல தகவல் வரும். ஜென்ம ராசியில ராகு இருக்கிறதால ராகு மாதிரி கொடுப்பார் இல்லைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் உங்க வாழ்க்கை தரங்கிறது இப்ப மேலேற போகுது. ரொம்ப திருப்திகரமா அமையக்கூடிய மாதம். கேது ஏழில் இருக்கிறதால வாழ்க்கை துணை வழியில மட்டும் கொஞ்சம் பிரச்சனைங்கிறது த தலை தூக்கலாம். அதனால வாய் வார்த்தையில கொஞ்சம் இந்த காலத்துல கவனமா இருக்க பாருங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பகைக்கிறவங்களோட பார்வைங்கிறது உங்களுக்கு சாதகமா இல்லை. இருந்தாலும் ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி தருவார்.
விபரீத ராஜயோக அடிப்படையில நல்ல காரியம், எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே சிறப்புன்னு அடுத்தடுத்து ஏற்பட போகுது. ஆரோக்கிய விஷயத்துல ஏற்பட்டிருந்த பாதிப்பு கூட சீராகி இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம்தான். வெளிநாடு மாதிரியான முயற்சி, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே ஒரு சிலருக்கு கைகூடி வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நல்ல நிறுவனத்துல அழைப்பு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளோட நலனை கருதி நீங்க எடுக்கக்கூடிய திட்டம் எல்லாமே வெற்றி பெறும். தொடர்ந்து வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பு, வீட்டுக்கு இருக்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவும் இந்த காலத்துல கிடைக்கிறதால ஒரு நல்ல விஷயத்தை எல்லாமே இந்த காலத்துல நடத்த போறீங்க. ஆவணி பத்து பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். விலகி போன சொந்த பந்தமா இருக்கட்டும், உடன்பிறப்பா இருக்கட்டும், விரும்பி வந்து சேருவாங்க. முன்னேற்ற பாதையில அடி எடுத்து வைக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. வருமானம் உயரும், வளர்ச்சிக்கோ தடையா இருந்துட்டு அந்த விஷயம் எல்லாமே விலகும். இடமாற்றம், ஊர் மாற்றம் இது எல்லாமே கிடைக்க போகுது. அடுத்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்க தொடக்கூடியது எல்லாமே தொடங்கும். தொழில ஒரு முன்னேற்றம், வெற்றிக்குண்டான செய்தி வந்த வண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். உற்றார் உறவினர் மட்டும் இல்ல, நண்பர்கள் வகையில கூட உங்களுக்கு இந்த காலத்துல உறுதுணையா இருப்பாங்க. உத்தியோக விஷயமா இருக்கட்டும், ஒரு பொருளாதாரத்துல நிறைய வாய்ப்புகளை நீங்க இழந்திருப்பீங்க. அது எல்லாமே இனி கை நழுவி போன வாய்ப்பு எல்லாமே மீண்டும் கைகூடி வரப்போகுது. புதுசா ஒப்பந்தம் அதிகரிச்சு ஒரு பொருளாதார நிலை உயரும். அதே மாதிரி ஆன்மீக பயணம் எல்லாமே இந்த காலத்துல மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழிலை நடத்தக்கூடியவங்களுக்கு கூட ஒரு உபரி வருமானம் தொடங்கக்கூடிய வாய்ப்பு, கிளை தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல ஏற்படலாம். திடீர்னு தனவரவு உண்டாகும். பெத்தவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதால மனசுல ஒரு திருப்தி ஏற்படும். பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நிறைவேறும். உத்தியோக ரீதியா, வியாபார ரீதியா நீங்க எடுக்கக்கூடிய எல்லா அடியுமே ஒரு நல்ல யோகத்தை கொண்டு வந்து தரும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்கிறது ஒரு முன்னேற்ற பாதைன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்க குடும்பத்துல ஒற்றுமைங்கிறது இந்த காலத்துல சிறக்க போகுது. அதே மாதிரி உங்க பேர்லயே வீடு, வண்டி, வாகனம், சொத்து வாங்கக்கூடிய யோகம் இது எல்லாமே இந்த காலத்துல ஏற்படலாம். பைரவர் வழிபாடு, வாராகி தேவி வழிபாடு இது எல்லாமே உங்க வாழ்க்கையில தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உணவு, உடை இதை உங்களால முடிஞ்சதை மற்றவங்களுக்கு தானம் செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படலாம். பூரட்டாதி நான்காம் பாதம் உடையவங்களுக்கு எதையுமே நீங்க முன்னாடி திட்டமிட்டு செய்யறதால இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு சிறப்பு தான். ராசிநாதன் சில நேரம் சாதகமா இல்லைனாலுமே அவரோட செவ்வாய் இணைஞ்சிருக்கிறது நீங்க செய்யக்கூடிய முயற்சியில பலிக்கும். திட்டமிட்ட வேலையை திட்டமிட்டபடியே செஞ்சு முடிக்க போறீங்க. அதே மாதிரி மத்தவங்களுடைய உழைப்பு கிடைக்கிறதால தொடர்ந்து குருவோட பார்வை சப்தம பாக்கிய லாபஸ்தானத்துல அமைஞ்சிருக்கிறதால மனசுல இருந்துட்டு அந்த சங்கடம் எல்லாமே நீங்கும். குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படும். நட்பு விஷயத்துல கூட நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூட்டு தொழில லாபம் ஏற்படும். பெரிய அளவில் முதலீடு செய்யக்கூடிய விஷயம் கூட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் இல்லையேன்னு நீங்க கவலைப்பட்டிருப்பீங்க. இனி வர வேண்டியது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா அமைய போகுது. இடமாற்றம் கிடைக்கும். வாழ்க்கையில எல்லாமே இருந்தும் ஒரு நிம்மதி இல்லை, தெய்வம் நமக்கு கண்ணை திறக்கலன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. குலதெய்வ அருளோட இஷ்ட தெய்வ அனுகிரகமும் உண்டாகி இருக்கிறதால எல்லாமே சிறப்பு தான். இந்த காலத்துல குலதெய்வ வழிபாடு, வேண்டுதல் ஏதாவது இருந்தா நிறைவேற்றிட்டு வர பாருங்க. உங்க மனசுல புதிய உற்சாகம் இருக்கிறதால எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த பிரச்சனையும் நீங்கும். நவகிரகத்துல குரு பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்வு வளமா மாறும்னே சொல்லலாம்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்வுல உயரத்துக்கு ஒரு மெல்ல மெல்ல அடி எடுத்து வைக்கக்கூடிய நேரம். இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாசம் தான். ஆறாம் இடத்துல ஆட்சியா சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்துட்டு இருந்த பாதிப்புங்கிறது விலகி போகுது. உடல் நிலையில ஒரு நல்ல முன்னேற்றம், உத்தியோகத்துல இருந்துட்டு இருந்த பிரச்சனை விலகும், இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும், மறைமுக எதிரிகளை விலகி போவாங்க. தொழில ஒரு போட்டியாளர்கள் பலம் இருந்திருக்கிறதால நீங்க செய்யக்கூடிய எல்லா செயலும் உங்களுக்கு சாதகமாகும். குருமங்கள யோகம் உண்டாகி இருக்கிறதால நீங்க கண்ட கனவு எல்லாமே நனவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைவேறாம போன விஷயம் எல்லாமே நடக்கும். குரு வரலால விலகி போனவங்க எல்லாமே மீண்டு வருவாங்க. தொடர்ந்து பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கிறதால உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு தான். பிரத்யங்கரா தேவி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு வளமா மாறும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பாகவே இலகிய மனசு கொண்டவங்களுக்கு இந்த ஆவணி மாசம் நினைச்சது நிறைவேறக்கூடிய மாதம் தான். நட்சத்திரநாதன் புதன் மாதத்தோட முன்பகுதியிலே உங்களுக்கு மன ரீதியாக சில சங்கடங்களை ஏற்படுத்தியிருப்பாங்க. நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. இனி உங்க நிலைமை மாறப்போகுது. செல்வாக்கு அதிகரிக்க போகுது. வசதி வாய்ப்பு எல்லாமே தன்னால தேடி வரும். குருவோட பார்வையால திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் வரக்கூடிய வாய்ப்பு, மறுமணத்துக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட நல்ல வரன் வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல கிடைக்குன்னு சொல்லலாம். செலவு கூட கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்கும். காணாம போன விஷயம் எல்லாமே திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. நீங்க செய்யக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அதே மாதிரி இந்த காலத்துல நீங்க எதிர்பாலினத்தவரோட மட்டும் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருந்து கொள்ளணும். இதனால சில சிக்கல்கள் உருவாக வாய்ப்பு இருக்குது. இதனால அவமானங்களையும் சந்திக்கலாம். அதனால இந்த காலத்துல ஆணா இருந்தா பெண்கிட்டையும் பெண்ணா இருந்தா ஆண்கிட்டையும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. உங்க செயல்களில் இந்த காலத்துல எச்சரிக்கையா இருந்துட்டாவே எந்த பாதிப்புமே இல்லை. நீங்க சொக்கநாத பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு வளமா மாறும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலன் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கை செயல்படணும், இது எல்லாமே பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.